வரவேற்கு அப்ப புதிய நாளுக்காக உனக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் நம்பிக்கையுடைய சிறைகளே அவனுக்கு திரும்பங்கள் ரெட்டிப்பான நன்மையை தருவேன் இன்றைக்கே தருவேன் சகரியா ஒன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் இதனை தான் இந்த நாலு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருகிறார் கிறிஸ்துக்குள் பெரியமானே ஒரு முறை ஒரு சகோதரர் தன்னுடைய வேலையை உழந்து விட்டார் அப்பொழுது எனக்கு அவர் ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொண்டார் நாங்களும் நானும் ஆறு மாதமாக தொடர்ந்து அவருக்கு ஜெபித்துக்கொண்டே கொண்டே இருந்தேன் அவருடைய சூழ்நிலை நெருக்கடியான சூழ்நிலையில் கடந்து போயிட்டார் ஒவ்வொரு முறையும் சொல்லுவார் சகோதரி என்னுடைய வேலைக்காய் செவிங்க மிகவும் கஷ்டப்படுகிறோம் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் ஒவ்வொரு நாள் அந்த விண்ணப்பத்துக்கு நான் ஜெபித்துக் ஒரு நாள் ஆண்டு விரைந்து வார்த்தையை பருக்கு ஜிக்கும் பொழுது கொடுத்தார் ரெட்டிப்பான நன்மையை தருவேன் இன்றைக்கையே தருவேன் என்று சொல்லி அப்பொழுது அந்த சகோதரோடு நான் சொன்னேன் பிரதர் உங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார் நீங்களும் பிடிச்சு கொண்டு ஜெபியுங்கள் என்று சொல்லி அவருக்கு இந்த வார்த்தையை கொடுத்து அவர் சோர்ந்து போன நிலைமையில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்து கர்த்தருடைய வார்த்தை அவரை தேற்றினதை நான் உணர்ந்தேன் அப்பொழுது ஒரு ஒரு சிறு நாட்கள்லேயே அவரை என்னுடைய பகிர்ந்து கொள்ளும் காரியம் என்னவென்று சொன்னால் சகோதரி எந்த வேலையை நான் இழந்தேனோ அந்த வேலையை காட்டிலும் அதிகமான சம்பளத்தில் அதிகமான உயர்வான பொசிஷன்ல கர்த்தர் என்னை அமர்த்தி இருக்கிறார் உங்கள் ஜவங்களுக்கு நன்றி என்று சொல்லி அவர் என்னிடம் பகிர்ந்து கொண்டார் கிறிஸ்துவுக்குள் பெரிய சமூகத்தில் நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை பற்றி கொண்டு ஜபிக்கும் பொழுது எந்த சூழ்நிலைக்காக ஜெபிக்கிறோமோ கர்த்தர் அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார் அந்த சகோதர வேலைக்காக ஜெபித்தோ கர்த்தர் ரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று வாக்கு பண்ணின தேவன் அவர் வாக்கு மாறாத தேவன் அவர் உண்மையுள்ள தேவன் சொன்னபடியே செய்கிற தேவன் சொன்னபடியே ரட்டிப்பான ஆசீர்வாதத்தில் அவரை அமர்த்தினார் கிறிஸ்து குட்புரியவர்களை வார்த்தைகளை நம்புங்க அறிக்கை செய்யுங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்களுக்கு அப்படியே நிறைவேற்றி தருவார் எல்லா துதியும் கனமும் மகிமும் சோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன் ஆமேன்